Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி தட்டைப்பயிறு சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. தட்டைப்பயிறுங்க நான் ஒரு 1/4 கிலோ வாங்கிங்க, நல்லா ஊற வச்சு 1 மணி நேரம் 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா 5 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சிடலாங்க. தட்டைப்பயிரை சுத்தமாக கழுவி போடுங்க. தேவையான வெங்காயமெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்துங்க பச்சை மிளகா 3, வரமிளகா 3 கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. கடலப்பருப்பு 2 ஸ்பூன், உளுந்து பருப்பு 2 ஸ்பூன் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. தட்டைப்பயிறு இதை வந்துங்க தட்டைப்பயிரை காராமணின்னு சொல்லுவாங்க. இதில் வந்துங்க புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தது. இது வந்துங்க இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த தட்டைப்பயிறு உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் தட்டைப்பயிறு உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்தவும் தட்டைப்பயிறு உதவுகிறது. எடை மேலாண்மைக்கு உதவவும் தட்டைப்பயிறு உதவுகிறது. எலும்புகளுக்கு வலு சேர்க்கவும் தட்டைப்பயிறு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. இது சர்க்கரை நோய் மற்றும் இதய நோயாளர்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. தட்டைப்பயிறு வெந்துருச்சுங்க. எடுத்து அதை ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டுங்க பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிக்கிங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா ஒரு வாணலியை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோடனே ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கடுகு 1 ஸ்பூன். ஆயில் நல்லா சூடானோடனே கடுகு போட்டுக்கலாங்க. நாம் இந்த சுண்டலெல்லாம் வணக்கிறதுக்கு, தட்டைப்பயிறு சுண்டலெல்லாம் வணக்கிறதுக்கு நல்ல எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. 3ங்கிறது 4 டீஸ்பூன் கூட ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானோடனே கடுகு 1 ஸ்பூனுங்க. உளுந்த பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு 2 ஸ்பூன். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு உளுந்த பருப்பு பொன்னிறமாக நல்லா வணங்கணுங்க. அதுக்குள்ளே வந்துங்க நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 20 வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, சின்ன வெங்காயம். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் 20ங்க. நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேங்க. சில பேருக்கு அந்த தட்டைப்பயிரோடு அந்த வெங்காயத்தையும் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க.
இதோட கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிட்டேங்க. பச்சை மிளகா 3, வர மிளகா 3 ஆட் பண்ணிக்கிங்க. காரம் தேவைன்னா நம்ம அதோடு நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். நல்லா பரட்டி விட்டுலாங்க. நம்ம தட்டைப்பயிறு வேக வைக்கும்போதே உப்பு மஞ்சத்தூள் போட்டிருந்ததுனால இப்போ தாளிக்கும் போது மஞ்சத்தூள் கம்மியாக போடுங்க. காம்பு மிளகா காம்பு உள்ளே இருக்குதுங்க. இதோட கொஞ்சம் நான் கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துறேங்க. இல்லைன்னா கறி மசாலா தூள் சேர்த்திக்கிங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு அது கொஞ்சம் போட்டால் பிடிக்குங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுறலாம், அது ஆப்ஷன் தாங்க. தட்டைப்பயிரை வேக வச்ச தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கலாங்க. தட்டைப்பயிறு கொள்ளு பருப்பெல்லாம் குக்கரில் நல்லா 5 விசில் விட்டு எடுத்துட்டு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி ஒரு பயிறு சேர்த்துக்கிங்க. நான் டெய்லியுமே சுண்டலுக்கு வந்துங்க ஒவ்வொரு பயிர், இன்றைக்கி தட்டைப்பயிறு சுண்டல், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சுண்டல் வச்சுருவேங்க. ஏதோ ஒன்று ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கலாம், இல்லை வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துக்கிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. காரம் பத்தலையா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை காரம் போதுன்னா அந்தளவு போதுங்க. சால்ட் உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா தட்டைப்பயிரோட கல் போட்டிருந்தேங்க. இப்போ கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக இருக்கிறதுனால மிளகாத்தூளும் சால்ட் உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. அதே மாதிரி தேங்காய் அரை மூடி தேங்காய் திருகிட்டு வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. தட்டைப்பயிரை நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஹை பட்டனை தட்டிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை எப்போவுமே தட்டி வச்சுக்கோங்க. ஒரு தடவை போட்டிங்கனாலே ஆளுங்கிற பட்டனை நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். Thank you for வாட்சிங். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இறக்கிங்க. தட்டில் அவருக்கு வந்து சர்வ் பண்ணிடலாங்க. எடுத்து ஒரு 2 கரண்டி எடுத்து அவருக்கு சர்வ் பண்ணிட்டேங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Bye friends.